ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம அப்டேட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு நோட்டீஸ் போர்டில் நேற்று நைட்டு சங்கர் சார் ஒரு ஆடியோ கொடுத்துருக்காரு. அது என்னன்றதை நான் சொல்லணுமா இல்லை நீங்களே கேட்கணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகே, நீங்கள் வந்துட்டு அதில் போயிட்டு நைன் மினிட்ஸ் தான் இருக்குது, ரொம்பலாம் இல்லை, ஆனால் முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்னா என் டவுன்லைன்ஸாக இருக்கட்டும், இல்லை என்னோடய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நீங்கள் எஸ்பிஓவில் இருக்க மெம்பர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் S B O notice board follow பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கேட்குறப்ப மட்டும்தான் அங்கே வந்து வியூஸ் அதிகமாகும், நிறைய இது கிடைக்கும். அப்போ தான் எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் நம்மளுக்கு நிறைய வியூஸ் வந்தால் தான் இன்கமும் கிடைக்கும்னு சங்கர் சார் ஒரு ஆடியோலேயும் சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஆடியோவில் முக்கியமான நிறைய தகவல் கொடுத்துருக்காங்க. நைன் மினிட்ஸ் தான், ரொம்ப நிறையெல்லாம் பேசலை சங்கர் சார். இந்த வாட்டி என்ன விஷயமோ அதை தெளிவாக சொல்லியிருக்காரு. நான் ஏதாவது மிஸ் பண்ணிடுவேனோன்ற இதில் தான் உங்களுக்கு நீங்கள் போய் க்ளீனாக அதிலே கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கேட்டுட்டு அதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு இந்த ஆடியோ கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். அதாவது ரீஃபண்ட் கேட்டிருக்கவங்களுக்கு எப்போ ரீஃபண்ட் வரும், நெக்ஸ்ட்டு விட்ராவல் எப்போ நம்மளுக்கு வரப்போகுது, அதுக்கப்புறம் எப்போ நம்மளுக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது, இது எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஒரு நைன் மினிட்ஸில் இருக்குது. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ மட்டும்தான் உங்களால் எல்லாமே ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து கேட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மட்டும் எனக்கு கமெண்ட் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து வீடியோ க்ரியேட் பண்ணுற வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதுலேயும் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். நியூவாக வீடியோ போடுறவங்களுக்கு எப்படி பண்ணுறதுங்கிற இது இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களும் என்ன டவுட்டுன்னு உங்கள் க்ளீனாக உங்களோட டவுட்ஸை கேட்டால் மட்டும்தான் எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நானும் அதை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. Okay, thank you.